ஹலோ கைஸ், நம்ம வாழ்க்கையில் சில விஷயங்கள் நம்மை காப்பதற்கும் நம்முடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதற்கும் உதவுகின்றன. ஆனால் அதில் சில உணவுப் பொருட்கள் நம்முடைய வாழ்க்கையை மாற்றி அமைக்கிறதுன்னு சொன்னால் உங்களால் நம்ப முடிகிறதா? அதற்கு மிக முக்கிய காரணம் இந்த ஒரு சிறிய விதை தாங்க. அதன் பெயர் தான் பாதாம். ஏன் இந்த பாதாம் நம்முடைய உடல் ஆரோக்கியத்திற்கு நல்லவை அண்டு முப்பது வயதிற்கு மேற்பட்டவர்கள் ஏன் அவசியம் இந்த பாதாமை சாப்பிடணும், இது நம்ம வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் கொண்டு வரப்போகுது அப்படின்றது தான் இன்றைக்கான வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். நீங்கள் முப்பது வயதிற்கு மேற்பட்டவராக இருந்தீங்க அப்படின்னா நம்மளுடைய வீடியோவை கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோவை ஸ்டார்ட் பண்ணுவோம். நம்பர் ஒன், முப்பது வயதிற்கு அப்புறம் நம்மளுடைய உடம்பு கொஞ்சம் கொஞ்சமாக தளர்வடைய ஆரம்பிக்குது. இதற்கு காரணம் மெட்டபாலிசம் குறைவு, அதிகமான மனச்சோர்வு, ஹார்மோன் சேஞ்சஸ், மூட்டு வலி, கவன சிதறல் அண்டு உடல் சோர்வுங்க. இவை எல்லாமே நமக்கு சாதாரணமாக தோன்றினாலும் கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுடைய வாழ்க்கையை அழிக்க ஆரம்பிக்கிறதுங்க. நம்பர் டூ, பாதாம் ஒரு சூப்பர் ஃபுட். ஏன் நம்ம பாதாமை சூப்பர் ஃபுட்டுன்னு சொல்கிறோம் அப்படின்னா, இவற்றிலுள்ள வைட்டமின் இ தோல் மற்றும் மூளை ஆரோக்கியத்திற்கு நன்மை செய்யக்கூடியவை. இதிலுள்ள மோனோசேச்சுரேட் இதய ஆரோக்கியத்தை பாதுகாக்க வல்லவைங்க. மேலும் இவற்றிலுள்ள ஃபைபர் அண்டு புரோட்டீன் உடல் எடை மேலாண்மைக்கு உதவி செய்கிறது. அண்டு இவற்றிலுள்ள மேங்கனீஸ் அண்டு மெக்னீசியம் எலும்புகள் மற்றும் நரம்புகள் பலம் பெற உதவுகின்றன. கடைசியாக இவற்றிலுள்ள ஆன்டி ஆக்சிடென்ட் தோல் முதிர்ச்சியை தடுத்து வயதாவதை தடுக்கிறதுங்க. நம்பர் ஃபோர், பாதாம் எப்படி சாப்பிடலாம், எவ்வளவு சாப்பிடலாம்? ஒரு நாளைக்கு ஐந்து முதல் எட்டு பாதாம் போதுமானதுங்க. இரவில் ஊற வைத்து காலையில் எம்டி ஸ்டொமக்கில் நீங்கள் பாதாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா அதிக பலன்கள் கிடைக்கும். இவற்றை பாலோடு அல்லது உணவோடு அல்லது ஸ்மூத்தி செய்து கூட நீங்கள் சாப்பிடலாம். மார்னிங் அல்லது ஈவினிங் ஸ்நாக்ஸாக இந்த பாதாமை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாங்க. நம்பர் ஃபைவ், என்னுடைய நண்பர் முப்பது வயதிற்கு மேற்பட்டவருங்க. அவர் கடின உழைப்பாளி, நேரங்காலம் பார்க்காம வேலை செய்வார். ஆனால் அவருக்கு மன அழுத்தமும் அண்டு தூக்கத்தில் பிரச்சனையும் ஏற்பட ஆரம்பிச்சது. ஆனால் அவர் ஒரு டாக்டரை கன்சல்ட் பண்ணி பாதாம் எடுக்க ஆரம்பித்தாருங்க. சொன்னால் நீங்கள் நம்ப மாட்டீங்க, ரெண்டு மாதங்களிலே நல்ல ரிசல்ட் அவருக்கு கிடைச்சதுங்க. அவருடைய இந்த சிறிய பழக்கம் அவருடைய டோட்டல் லைஃபே சேஞ்ச் ஆகிருச்சு. உங்களுக்கும் இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் நீங்களும் அளவோடு பாதாமை எடுத்துக்கொள்ளுங்கள். பாதாம் அளவில் சிறியது தாங்க, ஆனால் அதனுடைய பலன்கள் மிகப்பெரியவை. முப்பது வயதிற்கு மேல் இந்த நியூட்ரிஷன் சப்போர்ட்டு உங்களுடைய உடம்புக்கு ரொம்ப முக்கியம். இது உணவு வழியாக கிடைக்காமல் இருக்கலாம், ஆனால் இந்த ஒரு சிறிய விதையை நீங்கள் டெய்லி எடுத்துக்கொள்வதன் மூலியமாக சரியான அளவு நியூட்ரிஷனை நீங்கள் பெற முடியுங்க. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ எப்படி இருந்துச்சு? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் இதை ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம வீடியோவை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you so much.